ஒரு சட்டி சாம்பாருக்கு எதுக்கு தொட்டு தொட்டு சாப்பிட, ஊற வச்சு சாப்பிடு. பார்த்தீங்களா இல்லையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் என்ன சாப்பிடுவோம் காலையில்? இட்லி, அது தொட்டுக்க சட்னி, இல்லை சாம்பார். ஆனால் இன்றைக்கி நாங்கள் அதான் சாப்பிட போகிறோம், இட்லி, அதுவும் தண்ணி சாம்பார். தண்ணி சாம்பார் என்ன எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மிளகாய் கிள்ளி தாளிச்சு போடுற சாம்பார் தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதான் இன்னைக்கு பாருங்கள், சட்டி ஃபுல்லாக சாம்பார் இருக்குது, தண்ணி சாம்பார். ஒரு அடுக்கு ஃபுல்லாக இட்லி, அப்படியே சாம்பாரை நல்லா ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்கும். எங்கள் சேனலில் இட்லி வச்சு நிறைய வந்து வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு சிம்பிளாக தண்ணி சாம்பார் தான்.
தண்ணி சாம்பார் சூப்பராக வாசனை சூப்பராக இருக்கும். இதில் எதுவுமே கிடையாது. மிளகா கிள்ளி போட்டு தாளிக்கிறது தான் நம்ம வீட்டில் எல்லோரும் செய்கிறது தான். அதுவும் இட்லிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இட்லியை வந்து ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு 5 இட்லி. ஓகே, எடுத்துக்கலாம். இங்கே வச்சுக்கலாம் இட்லியை, சரியா? தேவைப்படும் வச்சுக்கலாம். சாம்பாரில் ஊற வைக்க போகிறோம், அதனால் ஒரு ஒரு வாய்க்கு தான் ஒரு இட்லி போகும். வைக்கலாமா? ஆஹா, வாசனை, பெருங்காயத்தூள் வாசனை செம்மையாக இருக்குது. அப்படியே ஊற வச்சு ஓகே, ரெடி குட். சூடாக இருக்குது.
என்ன சேலஞ்சாக வைக்கிறீங்க? ஜூட்டு கிட்டலான்றீங்க. என்ன பொறக்கேறிச்சா?
செம்மையாக இருக்குது.
இட்லிக்கு முன்னாடி
என்ன பார்க்க வச்சு சாப்பிட்டா பின்ன பொறக்கேறாம என்ன பண்ணும்?
சாம்பார் உள்ளோடி போச்சு.
மிளகா கிள்ளி போட்ட சாம்பாரில் பெருங்காயத்தூள் போடணும். அதாவது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பெருங்காயத்தூள் போட மாட்டோம். கட்டி பெருங்காயத்தை சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதை கரைச்சி அதை ஊற்றிடுவோம். வாசனை அப்படியே கம கம கமன்னு வரும். பக்கத்து வீட்டுலாம் போகும் வாசனை. எப்படி கறி குழம்பு வாசனை, மீன் குழம்பு வாசனை பக்கத்து வீட்டுலாம் போகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது போல் சாம்பார் கூட பக்கத்து வீட்டு வாசனைக்கு போகும்.
கண்டிப்பா.
அப்படியே ஊறிச்சு பாருங்கள். 4 கண்டி ஊற்றினேன், சாம்பாரே காணும்.
நாட்டுப்புறம் கிராம சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி தான் வைப்பாங்க. 5 ரூபாய் இட்லி, அதில் தண்ணி சாம்பார் தான் வைப்பாங்க. செம்மையாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்யணுன்ட்டு ஆசை வரும், ஆனால் வெளில சாப்பிட்ற மாதிரி வராது. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது.
டக்குன்னு தண்ணி சாம்பார் செஞ்சுட்டாங்க. சூப்பராக செஞ்சுக்கிறாங்க.
5 நிமிஷத்தை முடிஞ்சிருச்சு. என்னதான் காய்கறி வச்சு சாம்பார் வச்சாலும் இதுவும் சூப்பராக தான் இருக்கும்.
ஒரு சட்டி சாம்பார் இருக்குது, எதுக்கு தொட்டு தொட்டு சாப்பிட, ஊற வச்சு சாப்பிடு.
ஆ போதும்.
ஓகே, 5 இட்லி காலி. இன்னொரு 5 இட்லி வச்சுப்போம்.
பார்த்தீங்களா இல்லையா?
கோழி கூட இட்லி போடுங்க, என்னை மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது.
போட்டால் எல்லாம் வந்துடுவாங்க.
ஐ வராரு, அவர் வராரு.
கொஞ்சம் ஓடி.
இட்லி நல்லா ஊறி ஊறி போனோடனே உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டா போதும் பாருங்க.
இப்போ அடுத்து நம்ம ஒரு 3 இட்லி வச்சுப்போம்.
இது வந்து இட்லிக்கு சாம்பார் கிடையாது, சாம்பாருக்கு தான் இட்லி.
என்ன இவங்க இன்னும் குளத்துக்கு போக இங்கே நிற்கிறாங்க? அடிக்கிற வெயிலுக்கு குளத்துக்கு போக முடியலையா? ஓய் பக் பக். தீன் கோயிலில் இங்கே நிற்கிறாங்க, வந்துட்டாங்க. தெரிஞ்சு போச்சு சாப்பிட்றீங்கன்ட்டு.
உனக்கு வேணுமா?
இட்லி
எனக்கு போதும்ப்பா.
மொத்தம் நான் ஒரு 10 இட்லி, தேவயானி ஒரு 8 இட்லி.
8
ஆனால் அரை சட்டி சாம்பார் காலி. ஃபுல்லாக இருந்தது, வழி வழியாக இருந்தது.
சுத்தமாக காலி பண்ணியாச்சு.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் வந்து யாரெல்லாம் அது மாதிரி தண்ணி சாம்பார் வச்சு சாப்பிட்றீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் இன்னொன்று கூட இருக்குது. இதில் வந்து 4 கத்திரிக்காய் வந்து வேக போட்டு அதையும் கடைஞ்சி சாம்பார் மாதிரி வைப்பாங்க. சூப்பராக இருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சூப்பராக பார்ப்போம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.